எங்கள் இசுலா தின் தீபமே ஏர்வாடி வாழும் எங்கள் இசுலா தின் தீபமே இறை இறைநேச செல்வமே ஷஹீத் ஷயதி புராஹிமே ஏர்வாடி வாழும் எங்கள் இசுலா தின் தீபமே அலைகள் ஓயும் உங்கள் கருணை ஓயாதே உங்கள் கருணை ஓயாதே புயலில் பெரும் பெரும் மரங்கள் சாயும் உங்கள் பெருமை சாயாதே உங்கள் பெருமை சாயாதே வயலில் நிற்கள் துபோல் வளங்கள் கூடிடுமே உங்கள் தயவின் பொருட்டால் பில்லி சூனியம் ஓடிடுமே ஷைத்தான் ஓடிடுமே கணிந்து பணிந்து வருவார்கள் அனைந்து திரும்ப சோர்ந்தவரெல்லாம் கணிந்து பணிந்து வருவார்கள் வருபவர் வருபவரெல்லாம் மகிழ்ந்து மகிழ்ந்து செல்வார்கள் நடிந்து மெளிந்து வருபவரெல்லாம் மகிழ்ந்து மகிழ்ந்து செல்வார்கள் உங்கள் என்றும் யாரும் வரலாம் இதமே பெறலாம் வந்த அருளாளே இந்து முஸ்லிம் கிறிஸ்துவர் எல்லாம் இணைந்தே வருவார்கள் அவர்கள் தீரா நோய்க்கும் மாறா பிணிக்கும் தீர்வு பெறுவார்கள் நல்ல வாழ்வு பெறுவார்கள் அலைந்து திரிந்து சோர்ந்தவரெல்லாம் கணிந்து பணிந்து வருவார்கள் நடிந்து மிழிந்து வருபவரெல்லாம் மகிழ்ந்து மகிழ்ந்து செல்வார்கள் வருவோரெல்லாம் மகிழ்ந்து மகிழ்ந்து செல்வார்கள் உங்கள் தருமாறை நாடி மக்கள் வருவார் துழ்பாடி உங்கள் தருபாறை நாடி மக்கள் வருவார் பலபாடி ஏர்வாடி வாழும் எங்கள் தீப தோழி நிலைக்க துவலைய வந்தீரே இந்த வந்தீரே பாண்டி மண்டலம் என்று மக்களும் மகிழ ஆட்சியில் நல்ல அரசு ஆட்சியில் செய்தீரே தொண்டும் அன்பும் தூய்மையும் கொண்டு உயிர் தியாகம் செய்தீரே உயிர் தியாகம் செய்தீரே உலகம் கண்டு மகிழவும் கொண்டு திகழவும் கருத்தை தீனின் கருத்தை வளர்த்தீரே அலைந்து திரிந்து சோர்ந்தவரெல்லாம் கணிந்து பணிந்து வருவார்கள் வருவார்கள் நடிந்து மிடிந்து வருபவரெல்லாம் மகிழ்ந்து மகிழ்ந்து செல்வார்கள் வருபவரெல்லாம் மகிழ்ந்து மகிழ்ந்து செல்வார்கள் உங்கள் தர்பாரை நாடி மக்கள் வருவார் புகழ் பாடி உங்கள் தர்பாரை நாடி மக்கள் வருவார் ஏர்வாடி வாழும் எங்கள் இஸ்வலாத்தின் தீபமே ஏர்வாடி வாழும் எங்கள் இஸ்வலாத்தின் தீபமே இறை நேச செல்வமே இறை நேச செல்வமே ஷஹீத் செய்யது புராஹிமே ஏர்வாடி வாழும் எங்கள் இஸ்லாத்தின் தீபமே உங்கள் தர்பாரை நாடி மக்கள் வருவாக்குகள் சுலைமான் அலை இஸ்லாம் அவங்களும் மீக்காய் இஸ்ராயல் அலை இஸ்லாம் மலக்கல் மோத்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படி பேசி கொண்டிருக்கும் பொழுது ஒருத்தர் இப்படி கிராஸ் பண்ணி போறார் அவரை இப்படி மலக்கல் மோத்து அப்படியே உத்து பாக்குறாங்க ஆஹா சுலைமான் தான் கேட்டாங்க சுலைமான் நபி கேட்டாங்க என்ன அப்புறம் உத்து உத்து பாக்குறீங்களே நீங்க உத்து பார்த்தாலே பெரிய ஆபத்துல ஆமா நாளைக்கு இந்த நேரத்தில் இவர் மையத் இப்ப மையத்து நடந்து போகுது நாளைக்கு இவருடைய ரூஹை பிடுங்க மாதிரி உத்தரப்பட்டு ஒரு நாள் தான் இருக்கிறது இவருக்கு ஒரு நாள் தான் இருக்கிறது என்ன செய்ய முடியும் அஜல் வந்தா போய் சேர வேண்டியதுதான் கொஞ்சம் காலம் கடந்தது ஒரு நாள் முடிந்தது பல நாட்கள் முடிந்தது சில மாதங்கள் முடிந்து ஒரு நாள் சுலைமான் அலை அந்த மனுஷனை பார்க்கிறாங்க நாளைக்கு யார் ரூஹு பிரிய போகுதுன்னு சொல்லப்பட்டதோ அந்த மனுஷன் அப்படி நடந்து போறான் இவங்களுக்கு பெரிய கன்ஃபியூஸ் இது எப்படி சாத்தியம் ஆயிடுச்சு அந்த மனுஷன் தானே இவன் என்ன சில சிலரை நினைவு வைக்க முடியும் இல்லையா நாளைக்கு இவன் உயிர் ரூஹு போக போதுன்னு சொன்னா அந்த மனசுல அப்படியே ஃபிக்ஸ் ஆயிடும் ஒரு முக்கியமான விஷயம் இல்லையா அது மறக்கக்கூடிய விஷயமா எனவே என்ன அவங்க மனசுல அப்படி பாக்குறாங்க மூணு நாலு மாசத்துக்கு பிறகு அவன் நடந்து போறான் இவன்ல அவன் அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனாங்க இது எப்படி சாத்தியமாயிற்று இவன் எப்படி இன்னும் ஹயாத்தா இருக்கிறான் மலக்கல் மோ திருப்பி வந்தாங்க ஒரு தடவை வரும்போது சந்தி கேட்டாங்க ஏற்கனவே ஒரு ஆளை பத்தி நீங்க இப்படி சொன்னீங்க ஆமா நாளைக்கு இவனோட இவன் ஹயாத்தா இருக்க மாட்டான் மௌத்தா போயிடுவான்னு சொன்னீங்க ஆனால் அவனை பல மாசத்துக்கு பிறகு நான் பார்த்தேன் சில நாட்களுக்கு முன்னால பார்த்தனே என்ன ஆச்சு அவன் தானா அல்லது அவனை மாதிரி வேற ஒருத்தன் இருக்கலாமில்ல சாடையில் இருக்கலாமே அப்படியே அதே நான் பாத்துட்டு நாங்கள் இல்லை இல்லை நீங்க அதே ஆள் தான் பாத்துக்கிறீங்க அவனோட ரூப பிடுங்க இல்லை ஏ என்னாச்சி அவன் போகும்போது வீட்டுள்ள மனைவி மக்களுக்காக ஒரு கடையில் ரொட்டி உணவுகள் பார்சலில் வாங்கிட்டு போனான் உணவு பார்சல் வாங்கிட்டு போறான் அப்படி உணவு பார்சலை வாங்கிட்டு போகும்போது ஒரு யாசகன் பிச்சைக்காரன் நான் ரொம்ப நாளா ரெண்டு மூணு நாளா பசியோட இருக்கிறேன் எனக்கு ஏதாவது தாங்கல எனக்கு பசியோட இருக்கிறான்னு இதை என்ன செய்ய கையில் இருக்கிறத கொடுத்துட்டான் அதை வாங்கி சாப்பிட்டுட்டு அவன் சொன்னா சொன்னான் யாரெல்லாம் நான் ரெண்டு மூணு நாளா பசியாக கிடந்த அந்த மனுஷன் எனக்கு உணவு தந்துட்டான் இவனுடைய ஹயாத்த நீ நீளமாக்குவாயாகனு கேட்டான் அல்ல நாற்பது வருஷம் அதிகமாக்கி இருக்கிறான் ரெண்டு விஷயங்க இணையுது ஒன்னு சதக்காவும் இணையுது துவாவும் இணையுது நாற்பது வருஷம் அதிகமாக்கினான் என்பது இல்லை